Pocket.com.
Morning Moon.
எல்லாருக்கும் வணக்கம். Morning Moon சேனலை மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது நம்ம தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கல்வியாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம இடம் பகிர்ந்து வாழக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் நிறைய தமிழர்கள், அதாவது வெளிநாட்டில் வசிக்கும் தமிழர்கள், வெளி மாநிலங்களில் வசிக்கும் தமிழர்களுக்காக அதாவது அகில தமிழர்களின் நலவாரியம் அமைக்கப்பட்டிருக்காங்க. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுப்படி அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த உத்தரவுல என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் வசிக்கும் தமிழர்களுக்காக மக்களே, அதாவது என்ஆர்ஐங்கிறது நான் ரெசிடென்ட் இந்தியன், அதாவது நான் ரெசிடென்ட் தமிழர்களுக்காக ஒரு இன்சூரன்ஸும் அமைக்கப்பட்டிருக்காங்க. அதாவது காப்பீடு திட்டம், அதாவது ஒரு 395 ரூபா ஒரு 2 வருஷத்துக்கு நீங்கள் பே பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு மருத்துவ காப்பீடும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் மருத்துவ காப்பீடு இருக்குது. இந்த விஷயத்தை வந்து நான் ரெசிடென்ட் தமிழர்கள் வந்து இந்தமாரி நீங்கள் வந்து ஒரு வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸை ஃபுல் பண்ணுறதுக்கான மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து உத்தரவுப்படி இந்த வெப்சைட்டை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட்டு வந்து அகில தமிழர்களுக்கு வாரியம். அதாவது இதில் என்ன நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பயனுள்ள விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டுக்கு வந்து நம்ம எதுக்கு போகிறோம்? ஒன்று வேலைக்காக போவோம், அடுத்தது கல்விக்காக போவோம், அதாவது தொழிலுக்காகவும் போவோம். அதாவது தொழில் முன்னேற்றம், அதாவது நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்துக்காக சில பேர் பிஸ்னஸ் மேனாக வெளிநாட்டுக்கு போய் இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. சில பேர் வேலை வாய்ப்பை தேடி இடம் பெயர்ந்து அங்கே போய் வேலை தேடி அங்கேருந்து சம்பாரித்து ஊருக்கு பணம் அனுப்புவாங்க. இதை தவிர்த்து கல்வி, அதாவது படிக்கிறதுக்காகவும் போவாங்க. இந்த வாரியம் வந்து பார்த்திங்கன்னா அகில தமிழர்களின் வாரியம். அது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து வெளிநாட்டில் வசிக்கும் தமிழர்களுக்காகவும் வெளி மாநிலங்களில் வசிக்கும் தமிழர்களுக்காக இந்த வெப்சைட்டை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கியிருக்காங்க. இந்த வெப்சைட் மூலமாக நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கிறதுங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது மெயினாக இந்த வெப்சைட்டில் வந்து பதிவு வந்து இப்போ வந்து ஒரு 200 ரூபா அதுக்கான பதிவு கட்டணமாக இருந்தது. அதுக்கு விலக்கு அளிச்சிருக்காங்க. அந்த விலக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 15 வரைக்கும் நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஃப்ரீயாக பதிவு பண்ணலாம். ஜூன் 15க்கு அப்புறம் இதில் நீங்கள் வெப்சைட்டில் பண்ணணுன்னா 200 ரூபா கட்டணம் இருக்குது. அதனால் இப்போயே நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் போயிட்டு டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி உங்களோட visa copy, visa number, Aadhaar card, PAN card இது எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக ஃபில் பண்ண போகிறோம். அதாவது இந்த வெப்சைட்டில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் வந்து யூசர்ட்டேருந்து கேட்குறாங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம்.
இந்த வெப்சைட்டோட அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா
வாங்க பார்க்கலாம்.
.tn.gov.in அப்படிங்கிறது தான் இந்த வெப்சைட்டோட அட்ரஸ்ஸு. இதில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா அகில தமிழர்களின் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை அப்படின்னு போட்டிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸுக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதாவது அப்ளை ரெசிடென்ட் தமிழ் இன்சூரன்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. மக்களே, இதாங்க இந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு கேட்குறதே பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி தான் கேட்குது. ஜஸ்ட் லைக் gnanakumarec@gmail.comனு கொடுக்குறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓடிபி கேட்கும். இந்தமாரி கவர்மெண்ட் வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓடிபி இமிடியேட்டாக வந்துடும். ஓடிபி வந்த பிறகு மக்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஃபாரின் கண்ட்ரீஸில் வேலையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அதாவது படிக்கிறவங்களா இருக்கட்டும், அதுக்கு வந்து நம்ம அரசாங்கம் ஒரு அங்கீகாரமாக அதாவது காப்பீடு திட்டமும் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக வந்து அவங்க ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் அவங்க உயிர் போனால் கூட அவங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிறது செலவாக இருக்கட்டும், மருத்துவ செலவாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டில் ஒரு சில சலுகைகளும் மருத்துவ காப்பீடும் இது இந்த வெப்சைட் மூலமாக நம்ம வந்து பதிவு பண்ணலாம். வெளிநாட்டில் வசிக்கும் தமிழர்களும் வெளி மாநிலங்களில் வசிக்கும் தமிழர்களுக்காக உள்ள ஒரு வெப்சைட்டு. இதில் வந்து பதிவு கட்டணம் இல்லை. ஜூன் 15 வரையும் நீங்கள் பதிவு பண்ணலாம். ஜூன் 15க்கு அப்புறம் 200 ரூபா இதுக்கு வந்து பதிவு கட்டணம். ஓகே, இதில் என்னென்ன கேட்குறாங்கன்னு பார்ப்போம். காமன் டீட்டெயில் தாங்க. ஃபஸ்ட்டு உங்களோட நேமு, அப்புறம் ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அப்புறம் மேல் ஆர் ஃபீமேல், அப்புறம் பிறந்த தேதி, வயது, அப்புறம் நீங்கள் இங்கே வந்து என்ன ஒர்க் பண்ணுறீங்க, செல்ஃப் எம்ப்ளாய்டடா இல்லை ப்ரைவேட் எம்ப்ளாயரா இல்லை பிஸ்னஸ் மேனா அப்படிங்கிறது தான் ஆக்குபேஷனோட டீட்டெயில்ஸ். அதுக்கப்புறம் மேரிட் ஸ்டேட்டஸ், அதாவது அன்மேரிடா மேரிடா அந்த டீட்டெயில்ஸ். அதுக்கப்புறம் உங்கள் ஏஜு, அதுக்கப்புறம் உங்கள் குவாலிஃபிகேஷன், அதாவது நீங்கள் 10th படிச்சிருக்கீங்களா இல்லை 10th below 10த்தா, 12த்தா, டிப்ளமோவா, under graduate or post graduate, doctorate அப்படிங்கிறத டீட்டெயிலை நீங்கள் குவாலிஃபிகேஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதாவது கவர்மெண்ட் ப்ரூஃப் வந்து பேன் கார்டு இல்லை டிரைவிங் லைசன்ஸ், அதோட ப்ரூஃப் நம்பர், அதோட ப்ரூஃப் டாக்குமெண்ட்டை நீங்கள் அப்லோட் பண்ணணும். இதை நீங்கள் அப்லோட் பண்ண பிறகு தான் அடுத்ததுக்கு போவோம். அடுத்தது வந்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்ளிகேஷன்ஸ்.
அதாவது இந்த வெப்சைட்டில் என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் அதிகமாக கேட்குறாங்கன்னா உங்களோட கவர்மெண்ட்டோட ப்ரூஃப், அதாவது ஒன்று ஆதார் கார்டு, இல்லைன்னா பேன் கார்டு, இல்லை டிரைவிங் லைசன்ஸ், இந்த பற்றி உள்ள டாக்குமெண்ட்டை நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஃபில்அப் பண்ணும்போது அதை அப்லோட் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் உங்களோட விசா நம்பர், நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கீங்களோ, இப்போ வந்து கத்தாரில் இருந்தீங்கன்னா QID, அதாவது UAE இருந்தீங்கன்னா எமிரேட்ஸ் ஐடி, அதேமாரி குவைத்தில் இருந்தாலும் சரி அந்த நாட்டோட ரெசிடென்ட் கார்டை நீங்கள் அப்லோட் பண்ணணும். காப்பி ஆஃப் ரெசிடென்ட் கார்டை நீங்கள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். விசா காப்பி, அடுத்தது ரெசிடென்ட் கார்டு, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் காப்பி, இதெல்லாம் இதில் வந்து அப்லோட் பண்ணுற மாரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் வந்து உங்களோட அங்கே வெளிநாட்டோட அட்ரஸையும் அவங்க கேட்பாங்க. அந்த அட்ரஸை கரெக்டாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிற அட்ரஸையும் கொடுக்கணும். வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அந்த அட்ரஸும் அதில் கண்டிப்பாக கேட்பாங்க. அதேமாரி உங்களோட வாட்ஸ்அப் நம்பர், அதாவது வெளிநாட்டோட வாட்ஸ்அப் நம்பராக இருந்தாலும் சரி, இந்தியாவோட இந்தியா நம்பராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ரெண்டு கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் ரெண்டு கான்டாக்ட் நம்பரும் கொடுக்கணுன்னா கூட கொடுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதேமாரி நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் அதுக்கான கோட்ஸ் கூட அதில் அவைலபிலிட்டியில் இருக்குது. எல்லா கண்ட்ரி கோட்ஸும் கவர்மெண்ட் வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து டாக்குமெண்டேஷன் டீட்டெயில்ஸ், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் ரொம்ப சிம்பிளான விஷயங்கள். கண்டிப்பாக எல்லாரும் வெளிநாட்டில் வசிக்கும் தமிழர்களாக இருக்கட்டும், வெளி மாநிலங்களில் வசிக்கும் தமிழர்களாக இருக்கட்டும், எல்லாரும் இந்த வெப்சைட்டில் கண்டிப்பாக உங்களோட பதிவை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். கவர்மெண்ட் கொடுக்குற அந்த பெனிஃபிட்ஸை கண்டிப்பாக பயன்படுத்திங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் மக்களே.
அதாவது நான் நினைக்கிறேன்.
இன்றைக்கி வந்து ஒரு அரசாங்கம் ஒரு புதிய திட்டத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது வெளிநாட்டில் வசிக்கும் தமிழர்களுக்காகவும், அதாவது நம்ம வந்து நம்ம ஃபேமிலிக்காக நிறைய பேர், அதாவது செல்ஃப் மேட் பர்சன்னு சொல்லலாம், தன் வாழ்க்கையை வந்து உயர்த்துறதுக்காக இடம் பெயர்ந்து உழைக்கக்கூடிய மனிதர்கள் நம்ம தமிழர்கள் வெளிநாட்டில் எல்லோதோ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணுறாங்க. அந்த ஒர்க்கு சமயத்தில் அவங்க உயிர் இழந்தால் கூட அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அரசாங்கம் உதவி பண்ணுது. அதேமாரி அவங்களோட ஹெல்த்துக்காக காப்பீடு திட்டமும் கொடுத்துருக்காங்க வெளிநாட்டில் வசிக்கும் தமிழர்களுக்காக, வெளி மாநிலங்களில் வசிக்கும் தமிழர்களுக்காக. இதுக்கு வந்து மிகப்பெரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மிக நன்றி நம்ம கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கோம். அதாவது என்னைக்காவது ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மாற்றம் அரசாங்கம் கொடுத்துறாதா அப்படின்னு ஏங்கக்கூடிய மனிதர்கள் எத்தனையோ பேர். அதாவது வெளிநாட்டில் வசிக்கும் மனிதர்கள் எதுக்காக வெளிநாட்டுக்கு போகிறாங்க? நம்ம தமிழ்நாட்டில் பொழைக்க முடியாமல் அவங்களால வந்து அவங்களோட உள்ள திறமைக்கு சரியான ஊதியம் கிடைக்காம கடல் தாண்டி அவங்க வந்து ஒரு பணங்கிற ஒரு பொருளை தேடி கடல் தாண்டி அவங்க போகிறதுக்கான ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அந்த மாரி மனிதர்களுக்கு அங்கீகாரமாக இந்தமாரி ஒரு புதிய திட்டங்கள் வரும்போது கண்டிப்பாக அது வந்து மக்கள் ஆதரிக்கிறாங்கங்கிறதோட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம்.
TunePocket.com.
Morning Moon.